கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
வாணே,
தமிழர்களின் அமைச்சராக இருக்கிறது நம்ம தமிழர்களுக்கு எல்லாமே பெருமை. இப்ப கூட உள்ள நான் போயிட்டு வரேன், இலங்கை தமிழர்கள் எல்லாரும் தமிழர் உரிமை வேண்டும் என்பதை இங்க நீங்க வலியுறுத்தணும் என்று அவர்கள் எனக்கு இப்ப கூட சொல்றாங்க.
கொஞ்சம் நல்லா உள்ள விடு.
ஏன்னா கேப்டன் எவ்வளவு தூரம் இலங்கை வாழ் மக்களுக்கு சப்போர்ட்டிவா இருந்தாரு அப்படின்றது இந்த உலகத்துக்கே தெரியும்.
பிடிஐ மறைக்காத.
அதை தான் எல்லாருமே சொல்றாங்க. ரெஃப்யூஜிஸா இருக்கிறப்போ நேரடியாக சென்று அவர்களுக்கு உதவி செய்து அவர்களுக்கு தைரியத்தை கொடுத்தவர் கேப்டன் அவர்கள். அதனால இன்னைக்கு உலகம் முழுவதும் வாழும் இலங்கை மக்கள் இன்னைக்கும் கேப்டனை வந்து மனசுல பதிய வச்சு அந்த கிராட்டிடியூட் டு கேப்டன் அதை வந்து அவங்க தெரிவிக்கிறாங்க. அந்த வகையில் இலங்கை வாழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய விஷஸ் நான் சொல்றேன். மாப்பிள்ளையும் பொண்ணும் 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழணும் வாழ்த்து.
மேடம்,
காஞ்சிபுரத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் வந்து மீட்டிங்ல விஜய் வந்து அண்ணாக்கு பிறகு வந்த முதலமைச்சர்கள் யாருமே வந்து கொள்கை இல்லாமல் செயல்படுறாங்க.
கொஞ்சம் பிடிஐ பிடிஐ. நீங்கள் இப்படி உள்ள கொண்டே வச்சீங்கன்னா அப்புறம் எப்படி லோ ஏன் லோட்டை கொண்டாந்து வச்சுட்டு நீங்கள் வச்சுட்டு இருந்தீங்கன்னா என்ன?
நோ கமெண்ட்ஸ், நான் நிறைய சொல்லிட்டேன், அதனால வேறங்க
என்ன தலைவா?
மேடம், கோவை மெட்ரோ ரயில் திட்டம் மறுக்கப்படவில்லை, திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த விஷயத்தை திமுக சொல்றது முழு பொய்ன்னு பாஜக ஹெச் ராஜா சமீபத்தில் சொல்றாரு.
அதுதான் இது கான்ட்ரவர்சியா இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளோட ஒவ்வொரு பெரிய டவுனுக்குமே வந்து என்ன கார்பரேஷன் இன்னைக்கு வந்து, அதனால நிச்சயம் கோயம்புத்தூருக்கும் வரணும், மதுரைக்கு வரணும் மெட்ரோ ரயில் திட்டம், அதுல மாற்று கருத்து கிடையாது.
பிடிஐ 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 மறைக்குது.
அது மட்டும் இல்லாமல் மதுரை டு கோயம்புத்தூர் நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட நம்ம சொல்லியிருக்கிறோம், வந்தே பாரத் ட்ரெயினையும் கட்டாயமா வந்து அந்த திட்டத்தையும் கொண்டு வரணும். அப்பதான் இன்னைக்கு வந்து டிராவல் பண்ற எவ்வளவு பேருக்கு வசதியா இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.
எஸ்ஐஆர் பணிகள்ல வந்து எந்த விதமான பணிச்சுமையும் கிடையாது, இதுலயும் தமிழக அரசு பொய் சொல்லுதுன்னு சொல்றாங்க.
அதுதான் நான் என்ன சொல்றேன், 2 பேர் இருந்து இறந்துருக்காங்க, அதுவும் நார்த்ல. ஸோ வந்து அது என்னன்னு ஆக்சுவலா கண்டுபிடிக்கணும் அப்படின்னு இப்ப அந்த அந்த கருத்து இல்லை. அதனால நான் என்ன சொல்றேன், SIR அப்படிங்கிறது வாக்கு திருட்டு, எங்கும் வாக்கு திருட்டு நடக்கக்கூடாது.
கொஞ்சம் பிகன் விடு.
இந்த ஜனநாயக நாட்டில ஒவ்வொருவருக்கும் வாக்குரிமை இருக்கு, அது எந்த வகையிலும் தடுக்கப்படக்கூடாது என்பதுதான் தேமுதிக.
பிடிஐ பிடிஐ
இந்த எஸ்ஐஆர் பணியில் வந்து இருக்கிற ஊழியர்கள் வந்து அதிகமாக பாதிக்கப்படுறாங்க, மன உளைச்சலுக்கு ஆகிறாங்க, உடல்நிலை சரியில்லாமல்
அதை உள்ள விடுங்க. நியூஸ் ஒன்று உள்ள விடு. பிடிஐ
எந்த
இருக்குது.
வெளியே விடு.
ஊழியர்கள் இல்ல, அப்படி யாரும் சொல்லலைங்க.
இந்த எஸ்ஐஆர் பணியில் ஈடுபட்டுருக்காங்க அங்கன்வாடி பணியாளர்கள் மருத்துவமனையிலே வந்து.
ஆரம்பத்துல 2 பேர் சொன்னாங்க, இப்ப அது முறைப்படுத்திட்டாங்க. ஏன்னா இப்ப வந்து மார்னிங் செஷன் ஈவினிங் செஷன் பிரிச்சு போட்ட பிறகு அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை. அதனால நிச்சயமாக இது வந்து அனைவருக்கும் பாதுகாப்பா இருக்கணும், ஊழியர்களாக இருந்தாலும். அதே நேரத்துல வாக்கு திருட்டு என்பது முற்றிலும் தடுக்கப்படணும்ன்றதுதான் தேமுதிக.
நன்றி நன்றி, வணக்கம்.
வாணே,
தமிழர்களின் அமைச்சராக இருக்கிறது நம்ம தமிழர்களுக்கு எல்லாமே பெருமை. இப்ப கூட உள்ள நான் போயிட்டு வரேன், இலங்கை தமிழர்கள் எல்லாரும் தமிழர் உரிமை வேணும் என்பதை இங்க நீங்க வலியுறுத்தணும் என்று அவர்கள் எனக்கு இப்ப கூட சொல்றாங்க.
கொஞ்சம் நல்லா உள்ள விடு.
ஏன்னா கேப்டன் எவ்வளவு தூரம் இலங்கை வாழ் மக்களுக்கு சப்போர்ட்டிவா இருந்தாரு அப்படின்றது இந்த உலகத்துக்கே தெரியும்.
பிடிஐ மறைக்காத,
அதை தான் எல்லாருமே சொல்றாங்க. ரெஃப்யூஜிஸா இருக்கிறப்போ நேரடியாக சென்று அவர்களுக்கு உதவி செய்து அவர்களுக்கு தைரியத்தை கொடுத்தவர் கேப்டன் அவர்கள். அதனால இன்னைக்கு உலகம் முழுவதும் வாழும் இலங்கை மக்கள் இன்னைக்கும் கேப்டனை வந்து மனசுல பதிய வச்சு அந்த கிராட்டிடியூட் டு கேப்டன் அதை வந்து அவங்க தெரிவிக்கிறாங்க. அந்த வகையில் இலங்கை வாழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய விஷஸ் நான் சொல்றேன். மாப்பிள்ளையும் பொண்ணும் 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழணும் வாழ்த்து.
சார், இன்னைக்கு காஞ்சிபுரத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் வந்து மீட்டிங்ல விஜய் வந்து அண்ணாதிமுக பிறகு வந்த முதலமைச்சர்கள் யாருமே வந்து கொள்கை இல்லாமல் செயல்படுறாங்க.
கொஞ்சம் பிடிஐ பிடிஐ. ஆ, நீங்கள் இப்படி உள்ள கொண்டு வச்சீங்கன்னா அப்புறம் எப்படி லோ ஏன் லோட்டை கொண்டாந்து வச்சுட்டு நீங்கள் வச்சுட்டு இருந்தீங்கன்னா என்ன என்ன தலைவா?
நோ கமெண்ட்ஸ், நான் நிறைய சொல்லிட்டேன், அதனால வேறங்க
மேடம், கோவை மெட்ரோ ரயில் திட்டம் மறுக்கப்படவில்லை, திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த விஷயத்தை திமுக சொல்றது முழு பொய்ன்னு பாஜக ஹெச் ராஜா சமீபத்தில் சொல்றாரு.
அதுதான் இது கான்ட்ரவர்சியா இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளோட ஒவ்வொரு பெரிய டவுனுக்குமே வந்து என்ன கார்பரேஷன் இன்னைக்கு வந்து, அதனால நிச்சயம் கோயம்புத்தூருக்கும் வரணும், மதுரைக்கும் வரணும் மெட்ரோ ரயில் திட்டம்.
பிடிஐ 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 மறைக்காத,
அதுல மாற்று கருத்து கிடையாது. அது மட்டும் இல்லாமல் மதுரை டு கோயம்புத்தூர் இங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட நம்ம சொல்லியிருக்கிறோம், வந்தே பாரத் ட்ரெயினையும் கட்டாயமா வந்து அந்த திட்டத்தையும் கொண்டு வரணும். அப்பதான் இன்னைக்கு வந்து டிராவல் பண்ற எவ்வளவு பேருக்கு வசதியா இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.
எஸ்ஐஆர் பணிகள்ல வந்து எந்த விதமான பணிச்சுமையும் கிடையாது, இதுலயும் தமிழக அரசு பொய் சொல்லுதுன்னு சொல்றாங்க.
அதுதான் நான் என்ன சொல்றேன், 2 பேர் இருந்து இறந்துருக்காங்க, அதுவும் நார்த்ல. ஸோ வந்து அது என்னன்னு ஆக்சுவலா கண்டுபிடிக்கணும் அப்படின்னு இப்ப அந்த அந்த கருத்து இல்லை. அதனால நான் என்ன சொல்றேன், SIR அப்படிங்கிறது வாக்கு திருட்டு, எங்கும் வாக்கு திருட்டு நடக்கக்கூடாது.
கொஞ்சம் பிகன் ஆ, பிடிஐ பிடிஐ
இந்த ஜனநாயக நாட்டில ஒவ்வொருவருக்கும் வாக்குரிமை இருக்கு, அது எந்த வகையிலும் தடுக்கப்படக்கூடாது என்பதுதான் தேமுதிக.
இந்த எஸ்ஆர் பணியில் வந்து இருக்கிற ஊழியர்கள் வந்து அதிகமாக பாதிக்கப்படுறாங்க, மன உளைச்சலுக்கு ஆகிறாங்க, உடல்நிலை சரியில்லாமல்
அதை உள்ள விடுமா, நியூஸ் ஒன்று உள்ள விடு, பிடிஐ
எந்த
இருக்குது.
வெளியே விடு.
ஊழியர்கள் இல்ல, அப்படி யாரும் சொல்லலைங்க.
இந்த எஸ்ஐஆர் பணியில் ஈடுபட்டுருக்காங்க அங்கன்வாடி பணியாளர்கள் மருத்துவமனையிலே வந்து.
ஆரம்பத்துல 2 பேர் சொன்னாங்க, இப்ப அது முறைப்படுத்திட்டாங்க. ஏன்னா இப்ப வந்து மார்னிங் செஷன் ஈவினிங் செஷன் பிரிச்சு போட்ட பிறகு அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை. அதனால நிச்சயமாக இது வந்து அனைவருக்கும் பாதுகாப்பா இருக்கணும், ஊழியர்களாக இருந்தாலும். அதே நேரத்துல வாக்கு திருட்டு என்பது முற்றிலும் தடுக்கப்படணுன்றதுதான் தேமுதிக. நன்றி நன்றி, வணக்கம்.
வாணே,
தமிழர்களின் அமைச்சராக இருக்கிறது நம்ம தமிழர்களுக்கு எல்லாமே பெருமை. இப்ப கூட உள்ள நான் போயிட்டு வரேன், இலங்கை தமிழர்கள் எல்லாரும் தமிழர் உரிமை வேணும் என்பதை இங்க நீங்க வலியுறுத்தணும் என்று அவர்கள் எனக்கு இப்ப கூட சொல்றாங்க.
கொஞ்சம் நல்லா உள்ள விடு.
ஏன்னா கேப்டன் எவ்வளவு தூரம் இலங்கை வாழ் மக்களுக்கு சப்போர்ட்டிவா இருந்தாரு அப்படின்றது இந்த தெரியும்.
பிடிஐ
அதை தான் எல்லாருமே சொல்றாங்க. ரெஃப்யூஜிஸா இருக்கிறப்போ நேரடியாக சென்று அவர்களுக்கு உதவி செய்து அவர்களுக்கு தைரியத்தை கொடுத்தவர் கேப்டன் அவர்கள். அதனால இன்னைக்கு உலகம் முழுவதும் வாழும் இலங்கை மக்கள் இன்னைக்கும் கேப்டனை வந்து மனசுல பதிய வச்சு அந்த கிராட்டிடியூட் டு கேப்டன் அதை வந்து அவங்க தெரிவிக்கிறாங்க. அந்த வகையில் இலங்கை வாழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய விஷஸ் நான் சொல்றேன். மாப்பிள்ளையும் பொண்ணும் 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழணும் வாழ்த்து.
சார், இன்னைக்கு காஞ்சிபுரத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் வந்து மீட்டிங்ல விஜய் வந்து அதிமுக பிறகு வந்த முதலமைச்சர்கள் யாருமே வந்து கொள்கை இல்லாமல் செயல்படுறாங்க.
கொஞ்சம் பிடிஐ பிடிஐ. ஆ, நீங்கள் இப்படி உள்ள கொண்டு வச்சீங்கன்னா அப்புறம் எப்படி லோ ஏன் லோட்டை கொண்டாந்து வச்சுட்டு நீங்கள் வச்சுட்டு இருந்தீங்கன்னா என்ன?
நோ கமெண்ட்ஸ், நான் நிறைய சொல்லிட்டேன்.
என்ன தலைவா?
அதனால வேறங்க
மேடம், கோவை மெட்ரோ ரயில் திட்டம் மறுக்கப்படவில்லை, திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த விஷயத்தை திமுக சொல்றது முழு பொய்ன்னு பாஜக ஹெச் ராஜா சமீபத்தில் சொல்றாரு.
அதுதான் இது கான்ட்ரவர்சியா இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளோட ஒவ்வொரு பெரிய டவுனுக்குமே வந்து என்ன கார்பரேஷன் இன்னைக்கு வந்து, அதனால நிச்சயம் கோயம்புத்தூருக்கும் வரணும், மதுரைக்கும் வரணும் மெட்ரோ ரயில் திட்டம்.
பிடிஐ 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 மறைவு.
அதுல மாற்று கருத்து கிடையாது. அது மட்டும் இல்லாமல் மதுரை டு கோயம்புத்தூர் நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட நம்ம சொல்லியிருக்கிறோம், வந்தே பாரத் ட்ரெயினையும் கட்டாயமா வந்து அந்த திட்டத்தையும் கொண்டு வரணும். அப்பதான் இன்னைக்கு வந்து டிராவல் பண்ற எவ்வளவு பேருக்கு வசதியா இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.
எஸ்ஐஆர் பணிகள்ல வந்து எந்த விதமான பணிச்சுமையும் கிடையாது, இதுலயும் தமிழக அரசு பொய் சொல்லுதுன்னு சொல்றாங்க.
அதுதான் நான் என்ன சொல்றேன், 2 பேர் இருந்து இறந்துருக்காங்க, அதுவும் நார்த்ல. ஸோ வந்து அது என்னன்னு ஆக்சுவலா கண்டுபிடிக்கணும் அப்படின்னு இப்ப அந்த அந்த இது கருத்து இல்லை. அதனால நான் என்ன சொல்றேன், SIR அப்படிங்கிறது வாக்கு திருட்டு, எங்கும் வாக்கு திருட்டு நடக்கக்கூடாது.
கொஞ்சம் பிகன் விட. ஆ, பிடிஐ பிடிஐ
இந்த ஜனநாயக நாட்டில ஒவ்வொருவருக்கும் வாக்குரிமை இருக்கு, அது எந்த வகையிலும் தடுக்கப்படக்கூடாது என்பதுதான் தேமுதிக.
இந்த எஸ்ஆர் பணியில் வந்து இருக்கிற ஊழியர்கள் வந்து அதிகமாக பாதிக்கப்படுறாங்க, மன உளைச்சலுக்கு ஆகிறாங்க, உடல்நிலை சரியில்லாமல்
அதை உள்ள விடுங்க. நியூஸ் ஒன்று உள்ள விடு. பிடிஐ
எந்த
இருக்குது.
வெளியில் விடு.
ஊழியர்கள் இல்ல, அப்படி யாரும் சொல்லலைங்க.
இந்த எஸ்ஐஆர் பணியில் ஈடுபட்டுருக்காங்க அங்கன்வாடி பணியாளர்கள் மருத்துவமனையிலே வந்து.
ஆரம்பத்துல 2 பேர் சொன்னாங்க, இப்ப அது முறைப்படுத்திட்டாங்க. ஏன்னா இப்ப வந்து மார்னிங் செஷன் ஈவினிங் செஷன் பிரிச்சு போட்ட பிறகு அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை. அதனால நிச்சயமாக இது வந்து அனைவருக்கும் பாதுகாப்பா இருக்கணும், ஊழியர்களாக இருந்தாலும். அதே நேரத்துல வாக்கு திருட்டு என்பது முற்றிலும் தடுக்கப்படணுன்றதுதான் தேமுதிக. சரிங்களா? நன்றி, நன்றி, வணக்கம்.